கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். தேவஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு கலக்கத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஐயோ, நான் என்ன செய்வேன்? எனக்கு உதவிட யார் இருக்கிறார்? எனக்கு இந்த முடிவை எடுக்க தெரியவில்லையே, நான் என்ன செய்ய போகிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது நான் துவங்கின காரியம் இப்படி எதிர்மறையாய் போய் கொண்டிருக்கிறது, நான் போட்ட முதலீடு திரும்ப வருமா என்று பண விஷயத்தில் ஏதோ ஒரு நஷ்டத்தை அடைந்து விடுவேனோ என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கலங்காதே, என்னிடத்தில் விசுவாசமாயிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எந்த சூழ்நிலையில் கடந்து வந்தாலும் சரி, உங்கள் எதிர்காலத்தை குறித்த கலக்கமாயிருந்தாலும் சரி, அல்லது ஏதோ ஒரு காரியத்தை துவங்கிவிட்டேன், அது சரியா தவறா என்று குழப்பத்தில் கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, அல்லது அவசரப்பட்டு விட்டேனோ என்று ஒரு சில காரியத்தில் நீங்கள் கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, அல்லது பண விஷயத்தில் நான் இப்படியாய் போய் மாட்டிக்கொண்டேனே என்று கலங்கி கொண்டிருந்தாலும் சரி, எந்தவித கலக்கத்தை குறித்து கலங்கி கொண்டிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கலங்காதே, நீ திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், என்னிடத்தில் விசுவாசமாயிரு. நீ கலங்கி கொண்டிருக்கிற காரியம் நீ பயப்படும்படிக்கு நடவாதபடிக்கு நான் பார்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, எந்த காரியமாயிருந்தாலும் பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி தருவார். அது எதிர்காலத்தை குறித்ததா இருக்கலாம், வேலையை குறித்ததா இருக்கலாம், அல்லது ப்ரொமோஷனை குறித்ததா இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாய் அந்த காரியத்தை மாற்றி தருவார். ஆனால் அது எப்பொழுது என்றால், நீங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதிருக்கும் போது. உங்கள் விசுவாசத்தை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்கள். உங்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போகாதிருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு சாதகமானதை செய்வார். உங்கள் இருதயம் கலங்காதிருக்கும் போது. ஆகவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். எல்லாவற்றையும் களிப்பாய் மாற்றுகிற தேவன் உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார். நீங்கள் போகிற காரியத்தில் அவர் கூடத்தான் இருக்கிறார். நீங்கள் எப்படி முடியும் என்று கலங்குகிறீர்கள் அல்லவா? அவர் உங்களுக்கு முன்னே இன்றைக்கு செல்ல போகிறார். கோணலான எல்லாவற்றையும் செவ்வையாய் மாற்றி இந்த நாளில் ஒரு அற்புதத்தை செய்து இழந்து விடுவேன் என்று நினைக்கிற காரியங்களை திரும்ப பெற்றுக் கொள்ளும்படி அவர் நிச்சயம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.